எப்படியாச்சும் மாட்டுவார் சோழன் அப்படிங்கிறது தெரியும், மாட்டி ஒரு பிரச்சனை வரும். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இப்போ தான் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ வீட்டை விட்டு நிலா போனாங்க. திருப்பி எதுக்கு வீட்டை விட்டு போனாங்கன்னு தெரில, அப்புறம் எதுக்கு வந்தாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி இருந்துச்சு. வீட்டை விட்டு போகிறதுக்காச்சும் ஓரளவுக்கு ஓகேவான ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு, அவர் நடந்துக்கிறது சரியில்லை அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்கு உடனடியாக வந்து பல்லவன் உடம்பு சரியில்லை, நான் பைய தூக்கிட்டு வந்துட்டேன்னா அப்போ உங்க கொடுத்த காசு என்னாச்சு ஏதாச்சுங்கிறதெல்லாம் காமிக்கவே இல்லை. ஸோ இப்போ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா வந்து வாழ வந்தானை வச்சு டிவோர்ஸ் பண்ணும் போதெல்லாம் மிரட்டினது சோழன் தான். ஆதார் கார்டை கையில் வச்சுக்கிட்டே மறைச்சது அவர் தான். அந்த ஆதார் கார்டு இருந்தாலே இவங்க அப்ளை பண்ணி இவங்க டேரெக்டாகவே வந்து அந்த இதை வாங்கியிருக்க முடியும், அந்த டிகிரி சர்டிஃபிகேட். அது இல்லாமல் வாங்க வைக்கிறதுக்கு ஏதோ சோழன் ஹெல்ப் பண்ணான்னு எல்லாரும் வெறும் பெருமையாக பேசுவாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் இவங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கிறத எடுத்ததே அவர் தான். டிவோர்ஸ்க்கு முன்னாடி அப்ளை பண்ணுறதுலேருந்து வீடு மாற்றுறதுலேருந்து ஹாஸ்டல் வரைக்கும் எல்லா விஷயத்தையும் கெடுத்து விட்டார். இப்படி இருக்கும்பொழுது இந்த உண்மைலாம் தெரிஞ்சனால அவங்க சட்டக்காலரை பிடிச்சி பலார் பலார்னு விடாத குறையாக இது பண்ணிட்டு உனியும் நானும் சேர்ந்தெல்லாம் வாழ முடியாதான்னா அவர் நம்ம சேர்ந்து வாழலாம்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க கிளம்பி வந்துட்டாங்க. இதில் இவங்கள சுயநலங்குவாங்க. ஆனால் இவங்க இடத்துல இருந்து பார்த்தா யோசிச்சு பார்த்தா இவ்வளோ பெரிய ஃப்ராடா இவன் தான் நினைக்க தோணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.